இதையொட்டியே தற்போது தைலாபுரம் தோட்டத்தில் பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் அவருடைய தலைமையில் பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் முக்கிய மாவட்ட செயலாளர்களுடனான ஆலோசனை கூட்டம் என்பது தைலாபுரம் தோட்டத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் அதிமுகவுடைய கூட்டணியில் பாமக இணைவது குறித்த ஒரு அதிகாரப்பூர்வ முடிவினை எடுத்து அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அறிவிப்பதற்கு திட்டங்கள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மற்றொரு புறம் ஏற்கனவே 3 கட்டங்களாக அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்த தேமுதிகவும் தற்போது அதிமுக கொடுத்திருக்கக்கூடிய அந்த தொகுதிகளை ஏற்றுக்கொண்டு அதிமுகவுடைய கூட்டணியில் இணைவதற்கான முடிவை எடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. நாளைய தினம் தேமுதிக தரப்பில் அவருடைய கட்சியில் சார்பில் போட்டியிடக்கூடியவர்களிடம் விருப்ப மனுக்களை பெற இருப்பதாகவும், அதன் பின்னர் புதன்கிழமை அதிமுகவுடைய கூட்டணியில் இணைவதற்கான அதிகாரப்பூர்வமான கூட்டணி ஒப்பந்தத்தை கையெழுத்திடுவதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தேமுதிகவுக்கு அதிமுகவுடைய கூட்டணியில் 4 தொகுதிகளை ஒதுக்குவதற்கு அதிமுக முன்வந்திருப்பதாகவும், இதனை தேமுதிக தரப்பில் ஏற்றுக்கொள்வதற்கு முன்வந்து புதன்கிழமை அன்று கூட்டணி ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. மற்றொரு புறம் இன்றைய தினம் தைலாபுரம் தோட்டத்தில் நடைபெறக்கூடிய பாமகவுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு அதிமுகவுடைய கூட்டணி இணைவது குறித்த அதிகாரப்பூர்வ முடிவை எடுத்து அதிமுகவிடம் தகவல் தெரிவிப்பதாகவும், அதன் பின்னர் புதன்கிழமை அன்று அதிமுக மற்றும் பாமக இடையே கூட்டணி ஒப்பந்தம் என்பதும் கையெழுத்தாக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதன் அடிப்படையில வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரைக்கும் அதிமுகவுடைய கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியும் இணைகிறது. அதே போன்று தேமுதிக
மார்ச் 20ஆம் தேதி அதிமுக, பாமக, தேமுதிக இடையே கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மக்களவை தேர்தலை ஒட்டி அதிமுக கூட்டணியில் பாமக, தேமுதிக இணைவது உறுதியாகி உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மார்ச் 20ஆம் தேதி அதிமுக, பாமக, தேமுதிக இடையே இந்த கூட்டணி தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது. விவரங்களோடு எமது செய்தியாளர் சண்முக பிரியன் இணைகிறார். பிரியன், மார்ச் 20ல நிச்சயமாக சொல்ல முடியுமா பாமகவும் தேமுதிகவும் அதிமுக கூட்டணியில இணைந்து விடும் என்று? விவரங்கள் என்ன?
நீண்ட இழுபறிக்கு பிறகு அதிமுகவுடைய கூட்டணி என்பது உறுதியாக இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடைய கூட்டணியில் இருந்த அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜக இடையேயான கூட்டணி என்பது விரிசலை சந்தித்திருந்தது. இந்த சூழலில் தான் மற்ற கட்சிகளாகிய பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் அதிமுகவுடன் கூட்டணி இணைய போகிறதா அல்லது அதிமுக பாஜகவுடன் கூட்டணி இணைய போகிறதா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருந்தது. தேமுதிக மற்றும் பாமக ஆகிய இரண்டு கட்சிகளையுமே தங்களுடைய கூட்டணியில் இணைப்பதற்கு அதிமுகவும் பாஜகவும் தனித்தனியாக பேச்சுவார்த்தைகள் நடத்தி வந்திருந்தன. இந்த நீண்ட இழுபறியான மறைமுக பேச்சுவார்த்தைகளின் தொடர்ச்சியாக தற்போது ஒரு உறுதியான நிலைப்பாட்டை தேமுதிகவும் அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியும் எடுத்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதிமுகவுடைய கூட்டணியில் பாமகவும் அதே போன்று தேமுதிகவும் கூட்டணியில் இணைந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கு ஆயத்தமாக இருப்பதாக தகவல்கள் உறுதியாகி இருக்கின்றன.